சிங்கம் ஒரு சிங்கம் எப்போ எதுலயும் பக்கி ஒடையர் தான் ஒரு முறை சிங்கம் கருசிச்சதுன்னா அந்த சவுண்ட்ல ஒரு எட்டு கிலோமீட்டருக்கு சும்மா அதிரும் எல்லா திசைகளும் அதிரும் அப்படிப்பட்ட அந்த சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வெளியில வரும் வேடிக்கை பார்க்கறதுக்கெல்லாம் வெளியில வராது வேட்டையில் கூட உயிரோடு இருக்கிற மிருகங்களை தான் வேட்டையாடும் அதுலயும் பெரும்பாலும் தன்னை விட பெரிய சைஸ் உள்ள மிருகங்களை தான் குறி வச்சு தாக்கும் ஜெயிக்கும் எவ்வளவு பசியில் இருந்தாலும் உயிர் இல்லாதத கெட்டு போனத தொட்டு கூட பார்க்காது அப்படிப்பட்ட அந்த சிங்கம் அவ்ள ஈஸியா எதையும் தொடாது தொட்டா விடாது. காட்டோட நாலு பக்கமும் மார்க்கிங் மை தன்னுடைய பவுண்டரியை தானே வகுக்கும் அப்படிதான் காட்டை தன்னோட கண்ட்ரோல் வச்சிருக்கும் சிங்கத்துக்கு கூட்டத்தோடு இருக்கிறதுக்கும் தெரியும் தனியா இருக்கிறதுக்கும் தெரியும் அப்படியே தனியா வரணும்னு நினைச்சாலும் அஞ்சாம அலட்டிக்காம சும்மா கெத்தா தனியா வந்து அத்தனை பேருக்கும் தண்ணி காட்டும் எப்போ எதுலயும் தன்னோட தனித்தன்மை இழக்கவே இழக்காது எஸ் ஆல்வேஸ் அ லாயன் there are so many jackals and other animals in the forest but there will be only one lion and even if it is single it will be the king of jungle it is not only a description but also a clear declaration அவங்களை எப்படி நான் மறப்பேன் அவங்க தான் என்னுடைய உயிராச்சே என் நெஞ்சில் கொடியிருக்கும் என்னுடைய தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் நேர்ல வர முடியாத சூழல்ல வீட்ல இருந்துகிட்டே நம்மளோட இந்த மாநாட்டில் நேரலை வாயிலாக கலந்துகிட்டு இருக்கிற என்னுடைய அம்மாக்கள் அக்கா தங்கைகள் அண்ணன் தம்பிகள் நண்பர்கள் அனைவருக்கும் என்னோட உயிர் வணக்கம் என்னோட உயிர் வணக்கம் என்னோட உயிர் வணக்கம் வீரம் விளையும் மா மதுரை மண்ணை வணங்குகிறேன் இந்த மதுரை நாளே உடனே ஞாபகத்துக்கு வரது சீரி பாஞ்சி துள்ளி குதிக்கிற யாருக்கும் அடங்காத காளைகள் விளையாடுற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு தான் நம்ம வைகை அழக அழகராத்தல் இறங்கிற வைபவம் மதுரை மீனாட்சி அம்மன் இந்த மண்ணோட உண்மையான குணம் உணர்வு பூர்வமான மண் இது அது மட்டும் இல்ல இந்த மண்ணில் வாழ்ற மக்களும் அப்படித்தான் உணர்வு பூர்வமான ஆளுங்க வச்ச உடனே ஒரே ஒருத்தரை பத்தி தான் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தது அவர் யாருன்னு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் அவரோட பழகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல ஆனா அவரை மாதிரியே குணம் கொண்ட என்னுடைய அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட பழகிறதுக்கு எனக்கு நிறையாவே வாய்ப்பு கிடைச்சது அவரும் இந்த மதுரை மண்ணை சேர்ந்தவர் தானே அவரை மறக்க முடியுமா தமிழ்நாட்டு மக்கள் உணர்வு பூர்வமா பக்கத்திலே நிற்கிறவங்க அதுக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம் தான் நம்ம தமிழக வெற்றி கழகம் கையில் எடுத்திருக்கிற அரசியலும் அப்படித்தான் உண்மையான அரசியல் உணர்வு பூர்வமான அரசியல் நல்ல அரசியல் நல்லவங்களுக்கான அரசியல் நாட்டு மக்களுக்கான அரசியல் நல்லது மட்டுமே செய்கிற அரசியல் இதோ இந்த இரண்டாவது மாநில மாநாடு வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது அப்படி இந்த மாநாட்டுக்கு பேர் வச்சிருக்கிறோம் நம்ம தமிழக அரசியல் ஒரு மிகப்பெரிய ஆட்சி அதிகார மாற்றங்கள் ஒண்ணு நடந்துச்சு இல்லையா அதே மாதிரிதான் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படி ஒரு வரலாறு திரும்ப போகுதுன்னு உறுதியா சொல்றதுக்கான மாநாடுதான் இரண்டாவது மாநில மாநாடு விக்கிரவாண்டி மாநாடு நடத்தணும் வெற்றி கொள்கை திருவிழா அதுக்கப்புறமே நீங்க பார்த்திருப்பீங்க தமிழக அரசியல் அந்த தட்ப வெப்பத்தையே மாத்திருச்சு நம்ம எதிராக எத்தனை குரல்கள் எந்த குரலையும் காதலிய போட்டுக்காம மக்களோட குரலை மட்டுமே கேட்டுக்கிட்டு நமக்கு கூக்குரல்களையும் சின்னதா ஒரு சிரிப்போடவே கடந்து வந்திருக்கிறோம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய குரல் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டில் இருந்தும் ஒழிக்கிற குரல் ஒட்டுமொத்த உலகெங்கும் வாழும் ஒவ்வொரு தமிழ் வீட்டில் இருந்தும் எழும் குரல் இந்த சினிமா என்கிற மாபெரும் கலை ஆயுதத்தின் வாயிலாக சாதி மதம் இனம் பாலினம் மொழி கடந்து இந்த நாட்டின் மூளை முடுக்கெங்கும் ரசிகர்களாக இருந்த தோழர்களாக நம்மோடு பயணிக்க துவங்கியுள்ள அனைவரோடும் இணைந்து ஒவ்வொரு மனிதருக்காக உரிமை குரல் மாநில உரிமைக்காக பெண் உரிமைக்காக சம சமூக நீதிக்காக சம நீதிக்காக மதச்சார்பின்மைக்காக உண்மையாக குரல் அதனால் இந்த குரலுக்கு எதிராக இன்னும் இன்னும் எத்தனை எத்தனை கூக்குரல்கள் வந்தாலும் ஓங்கி ஒழிக்குமே தவிர ஒரு நாள் நம்ம அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி வர மாட்டாரியா அவரே வரல இவரே வரல இவருங்க வர போறாரு அப்படின்னு நிறைய பேர் ஜோஷிய சொன்னாங்க அப்புறம் நம்ம கட்சியினுடைய பேர் அறிவிச்சதுக்கு அப்புறம் தானே அறிவிச்சிருக்கிறாரு மக்கள் கிட்ட பேரு வாங்கணும்ல அதெல்லாம் முடியாது அப்புறம் ரொம்ப முக்கியமா மாநாடு மாநாடு எல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம் அதெல்லாம் இவர் ஒத்தால எப்படி பண்ண முடியும் சும்மா பக்கத்துல புசியானது வச்சுக்கிட்டு மாநாடுல எப்படி நடத்தி காட்ட முடியும் அதெல்லாம் அவங்களால முடியாது அப்புறம் மழை பெஞ்சிடும் மழை பெஞ்சு எல்லாத்தையும் எடுத்துரும் ஏன் என் கூட இருக்கிறவங்களே கூட தான் சொன்னாங்க அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும் இப்ப புதுசா ஒன்னும் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க அது என்னடா ஆட்சிய பிடிக்கிறதெல்லாம் அவ்வளவு ஈஸி இல்லை இல்லையா இப்போ அதெல்லாம் விட்டாங்க இப்போ இங்க வந்துட்டாங்க இவர் நேரம் ஷூட்டிங்ல இருந்து வருவாராம் வந்து ஆட்சியை பிடிப்பாராம் அது எப்படி இவராலே முடியும் அவராலேயே முடியல இவராலேயே முடியல அவருக்கு அத்தனை வருஷம் ஆச்சு இவரால எப்படி முடியும்ட்டு ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் ஓகே தான் அது எப்படி ஓட்டாமறும் அப்படின்றது இன்னொரு பக்கம் இப்படி கதை திரைக்கதை வசனம் இயக்கம் பாடல்கள்

இருக்க போது சீக்கிரமாவே தெரிஞ்சுப்பீங்க ஏன்னா கோடிக்கணக்கானவங்களோட ஹார்ட்லயும் வீட்லயும் ஏற்கனவே ஆல்ரெடி உயிரா உணர்வா உறவா இருக்கிறோம் நம்மளுடைய கனெக்ட் எல்லாம் வெறும் மக்களோட மட்டும்தான் நாம யாரு அவங்களுக்கு தெரியும் அவங்க யாரு நமக்கு தெரியும் நாமளும் நம்ம மக்களும் எப்படி இருக்கிறோம்னு எதிரிகளுக்கு நல்லாவே தெரியும் இருந்தாலும் இந்த விஜய் எதுக்குப்பா வந்திருக்கிறாரு இவர் என்ன புதுசாக என்ன திட்டம்லாம் சொல்லிட்டாரு அப்படின்னு வேற நிறைய கேள்விகள் இந்த சொல்றேன் தெரிஞ்சுக்கங்க